உங்களுடைய அந்த ஜீவனாம்சம் என்பதும் பிராக்டிக்கலாக இல்லை. ஆனால் இது பிராக்டிக்கலா இல்லைங்கிறது நம்ம நாட்டுல, பிராக்டிக்கலா இல்லைங்கிறது நம்ம நாட்டுல தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சவுதியிலாம் வந்து பிராக்டிக்கலா இருக்குது. எங்க நாட்டுல நம்ம நாட்டுல பிராக்டிக்கலா இல்லாத காரணம் எங்க மக்களுடைய அறியாமை. மகருண்டா என்னன்னு எங்க பெண்களுக்கு தெரியாது. நீண்ட காலமாக Islam த்தை பற்றிய அறிவு இல்லாமலேயே அவர்கள் ஒரு தலைமுறையை கடந்து வந்துட்டாங்க, பயிற்றுவிக்கப்படலை. மாறு இன்னும் விவாகரத்து உரிமை சொல்லி காட்டினார் ஐயா, விவாகரத்து இருக்குங்கிற உரிமையை கூட எங்க பெண்களுக்கு தெரியாது. அது ஆம்பளைக்கே உள்ள அதிகாரம், பொம்பளை விவாகரத்து செய்ய முடியுங்கிறது பெரிய அதிசயமான ஒரு செய்தியா தான் அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்ப இந்த மாதிரி கேள்விகள் கேட்டு நடைமுறையில் அவங்களும் விளங்கி, ஓ நம்மளும் கேட்கலாமோ, நமக்கு உரிமை இருக்குதோ, எவ்வளவு நாளும் கேட்கலாமோ என்று நினைக்கும் பொழுது அந்த ஒரு மாற்றம் வரும். இருந்தாலும் நீங்க கேட்டதுக்காக வேண்டி உங்களுக்கு நான் சொல்வதை விட்டுவிட்டு எங்க மக்களுக்கு தான் நான் சொல்ல விரும்புறேன். இப்படி கேட்கிறாங்களே, நீங்க ஜமாத்துல எத்தனையோ ஜமாத்து நிர்வாகிகள் இங்க வந்திருக்கிறீங்க, எத்தனையோ மார்க்க அறிஞர்கள் வந்திருக்கிறீங்க, சமுதாய பிரமுகர்கள் வந்திருக்கிறீங்க. திருமணத்தின் போது பெண்ணுக்கு மகர் வாங்கி கொடுக்க நீங்க என்ன முயற்சி பண்ணீங்க? ஆயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஊர் கட்டலங்க இருக்குது, இல்லைன்னு சொல்லல. பிராக்டிக்கலா கொண்டு வர்ற வராத வரைக்கும் இந்த பதில்கள் மக்களுக்கு போய் சேராது, திருப்தி அடைய மாட்டாங்க. நடைமுறையில் அவங்களுக்கு கிடைச்சாதான் திருப்தி அடைவாங்க. கண்ணுக்கு முன்னாடி அந்த ஜீவனாம்சமும் அது யூஸ்லெஸ் தான், நீங்க வச்சுக்கிற ஜீவனாம்சமும் யூஸ்லெஸ் நீங்க ஆக்கிவிட்டீங்க. Islam யூஸ்லெஸ்ஸான ஒரு மார்க்கத்தை தரல, உங்களுடைய நடவடிக்கைகள் அப்படி ஆக்கிட்டீங்க. ஒவ்வொரு ஜமாத்துல உள்ளவர்களும் இந்த நிகழ்ச்சியில கவனிக்கணும். நம்ம மற்ற சமுதாய மக்கள் நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் எப்படி பார்க்கிறாங்க, எப்படி கவனிக்கிறாங்க. நம்ம சமுதாயத்து பெண்கள் விவாகரத்து பண்ணிட்டு அம்போண்டு சந்தியில நிக்கிறாங்களே, அவர்களுக்கு மாற்று வழி என்ன? ஒரு குழந்தையை பத்தி இவனுக்கு ஒண்ணும் கிடையாது, இவனுக்கு நாளைக்கு பதினாறு வயசு பங்கையை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவான், அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை கிடைக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம், அவருடைய எதிர்காலத்துக்கு என்ன உத்தரவு? இதெல்லாம் ஜமாத்துல உள்ள பிரமுகர்கள் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? ஊரு கூட்டத்து ஜமாத்தை போடணும். திருமணம்னு சொன்னா ஒரு லட்சம் ரூபாய் மகர் எழுது குறைஞ்சபட்சம் முதல்ல கொண்டு வாங்க. ஒரு லட்சம் ரூபாய் மகர் எழுதணும். திருமணம் ரத்தாவும் போதாவது வாங்கி கொடுங்க. கடன் மகரா கூட எழுதிக்கிறீங்க. மகருன்னு எழுதிட்டா கோர்ட்ல வாங்கிடலாம், அதை விளங்கிடணும். மகர் என்று எழுதப்பட்ட தொகையை நீங்க காசா கூட வாங்கி கொடுக்க வேணாம். மகர் என்று எழுதி விட்டீர்களே ஆனால் இந்தியாவுல இங்க உள்ள கோர்ட்ல பொது சிவில் சட்டம் இல்ல, நம்ம சிவில் சட்டத்துல போய் யூஸ் பண்ணி அந்த தொகையை கோர்ட்ல இருந்து வாங்க முடியும். நீங்கள் ஒவ்வொரு ஜமாத்துகளும் காசு வாங்கி கொடுக்க முடியுதோ முடியலையோ, மகர் என்று கடன் மகர் என்று ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு பெரிய தொகையை குறைஞ்சபட்சம் எழுத்துலையாவது கொண்டு வாங்க. விவாகரத்து ஆகும் போதாவது வாங்கி கொடுக்க முடியும். சேர்ந்து வாழும் போது அவ கேட்காட்டா கூட விவாகரத்து மாதிரி வரக்கூடிய நேரத்தில் பாதிக்கப்படாமல் வாங்கி கொடுக்க முடியும். அப்படி இருந்தா அதை இப்ப பதிலா சொல்லியிருப்பேன். நீங்க அந்த மாதிரி நடந்தீங்கன்னு சொன்னா, அந்த பதில நான் இப்ப சொல்லியிருந்தேன்னு சொன்னா இப்ப மன நிறைவா இதை கேட்டிருப்பாங்க. இப்ப என்ன பதில் சொல்ல சொல்றீங்க?
நீங்க செய்யற தப்புக்கு வந்து நாங்க வந்து வக்காலத்து வாங்க முடியுமா? Islam என்ன பண்ணுங்கிறேன். அதனால இப்ப ஜமாத்துல உள்ள பிரமுகர்கள் எல்லாம் நீ என்ன எளவோ செஞ்சுட்டு போப்பா, மகர ஒழுங்கா எழுது, ஒரு லட்சத்துக்கு குறையாம எழுதுங்க. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச ஐயாயிரம் தான் வாங்கியிருக்காங்கிறாங்க, அதை நான் ஒத்துக்கிற மாட்டேன். நான் எத்தனை திருமணங்கள்ல வரதட்சணை வாங்காத கல்யாணங்கள் நாங்க கலந்துக்கிறோம். நான் வாங்கின திருமணத்துல அஞ்சு லட்சம் ரூபா மகர் கொடுத்த நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன். நானே நின்று என்னுடைய தலைமையில் நடந்த கல்யாணத்துல அஞ்சு லட்சம் ரூபா மகர் கொடுத்த கல்யாணங்களில் நான் நடத்தி சொந்த பங்களாவே எழுதி கொடுத்த ஆண்கள் இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. பங்களாவை எழுதி கொடுத்தவர்கள் கண்ணுக்கு முன்னாடி இப்படி செயினை காட்டி, நகைகளை காட்டி, பெட்டியை திறந்து காட்டி, இவ்வளவு நான் மணமகளுக்கு மகரா கொடுக்கிறேன். இருபது வருஷமா நாங்க வரதட்சணைக்கு எதிராக போராடி போராடி நிறைய அவங்க தெரிஞ்ச வட்டத்துல ஐயாயிரம் பார்த்திருக்கிறாங்க. ஆனா ஐயாயிரம் இல்ல, மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. அறியாமையினால இருந்ததை இன்னும் மாற்றுவதற்கு ஜமாத்து பிரமுகர்கள், பெரியவர்கள், சமுதாய இளைஞர்கள் ஜமாத்தை வற்புறுத்தணும். வற்புறுத்தி இந்த மாற்றம் பெண்களுக்கு பாதுகாப்பு, Islam கொடுத்திருக்கிற பாதுகாப்பை கொண்டு வாங்க. அப்படி வந்தால் மாத்திரம்தான் இந்த பொது சிவில் சட்டங்கிற ஜீவனாம்ச விவகாரத்துக்கு ஒரு முடிவு வரும். நீங்க பதில் எப்படி கொடுக்கணும்? போராட்டத்துல கொடுக்கிற பதிலை விட Islam கொடுக்கிற உரிமையை கொடுத்துவிட்டு பதில்.
அரியலூரிலிருந்து வருகிறேன். ஹத்னா செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஹத்னா செய்யாமல் ஒருவர் பள்ளிவாசலில் சென்று தொழ முடியுமா? கேள்வி தொடர்கிறது. ஹத்னா செய்யாமல் பள்ளிவாசலில் தொழுது கொண்டால் இறைவன் என்னுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வானா? நான் கேட்கின்ற துவாவிற்கு இறைவன் பதிலளிப்பானா? நான் பள்ளிவாசல் சென்று தொழுவதற்கு செல்லும் பொழுது நான் கத்னா செய்யாதவன், நான் பள்ளிவாசலில் தொழுது கொள்ள வந்திருக்கிறேன், எனக்கு தொழுகை தெரியும், நான் தொழும் முறை தெரியும், எப்படி தொழ வேண்டும் என்ற முறை தெரியும், அதற்குண்டான ஒழு செய்து கொண்டு முறையுடன் வந்து தொழுகிறேன், என்னை அனுமதிப்பீர்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதற்கு தக்க விளக்கம் கூறுமாறு மிகவும் பணிவுடன்.
அதாவது ஹத்னான்னு சொன்னா ஏன்னா நிறைய மக்களுக்கு வழங்காது இல்லையா, விருத்த சேதனம் சுன்னத் சுன்னத் பண்றாங்க இல்லையா, அதான் ஹத்னான்னு சொல்றது. இந்த ஆண்களுக்கு மட்டும் அந்த அந்த தோலை வெட்டி விட்டுருவாங்க, அதான் ஹத்னாங்கிறது. அதைத்தான் அவர் கேட்கிறாரு. இப்ப ஹத்னா செய்யாத ஒருவர் முஸ்லீமாக முடியுமா? பள்ளிவாசல்ல வந்து தொழ முடியுமா? தொழ விடுவீங்களா? தொழுதா கடவுள் ஏத்துக்கிடுவாரா? இதுதான் அவருடைய கேள்வி. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சட்டத்திட்டங்கள், கட்டளைகள் ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. ஒன்னு வந்து கம்பல்சரியா கடைபிடிக்க வேண்டியவை, இன்னொன்று கடைபிடித்தால் சிறந்தது. எவ்வளவுக்கு கடைபிடிக்கிறியோ அவ்வளவுக்கு நன்மை, கடைபிடிக்கலன்னா உனக்கு நன்மை குறைவு என்று இரண்டு விதமான சட்டங்கள் Islam த்துல உண்டு. இப்போ தினசரி அஞ்சு நேரம் அஞ்சு நேரம் தொழுகணும்.
இது கம்பல்சரி. தினசரி அஞ்சு நேரம் தொழுகை என்பது இப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல கட்டாயம் செய்ய வேண்டியவை என்று சில காரியங்கள், அதை ஃபர்லு என்று சொல்வார்கள். தொழுகை ஐந்து நேர தொழுகை கட்டாயம் செய்யணும். வருடத்திற்கு ஒரு மாதம் நோன்பு நோற்பது கட்டாயமாக செய்யணும். இருக்கிற சொத்துக்களை கணக்கு பார்த்து இரண்டரை சதவிகிதம் கட்டாயமாக வழங்கிவிட வேண்டும். இது கட்டாயம். கட்டாயம் இல்லாமல் செய்தால் சிறப்பு, செய்தால் நன்மை, செய்ய தவறினால் அந்த நன்மை இல்லை என்பது மாதிரியான காரியங்களை சுன்னத் என்று சொல்வார்கள். சுன்னத் என்று சொல்வார்கள். சுன்னத்துனா செஞ்சா நல்லது, செய்யலையா நீ குற்றவாளி கிடையாது, அது அந்த அளவுக்கு உனக்கு நன்மை குறைஞ்சிக்கணும், அந்த அளவுக்கு உன்னுடைய கிரேடு குறையும் என்பது மாதிரியான காரியங்களை சுன்னத் என்று சொல்வார்கள். இந்த ஹத்னா இருக்கு பாருங்க, விருத்த சேதனம்ங்கிறது, இது இஸ்லாமிய மார்க்கத்துல கட்டாயமா செய்யற காரியத்தில் சேர்க்கப்படவில்லை. அதுக்கு பேரே சுன்னத்து கல்யாணம் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கே எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, அது ஒரு சுன்னத்து, நபி வழி, செஞ்சால் நல்ல, அது வார்த்தையே சுன்னத்துன்னு காட்டுது. சுன்னத்துங்கிற வார்த்தைக்கே என்ன அர்த்தம்னு கேட்டால், செஞ்சால் நல்லது, விட்டா நல்லது இல்லை. பாவியோ குற்றவாளியோ பள்ளி வாசலுக்கு வர தகுதி இல்லாதவனோ தொழக்கூடாதவனோ அல்ல. அது செய்வது சிறப்புக்குரிய ஒரு காரியம், விரும்பத்தக்க ஒரு காரியம், நல்ல ஒரு காரியம். செஞ்சா உங்களுக்கு கூடுதல் நன்மை இருக்குது. செய்யலைன்னா செய்யாம இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், செஞ்சுதான் ஆவணுன்னு கிடையாது, தொழுவலாம், தொலை வர்றவர் தடுக்க முடியாது, தடுக்க கூடாது. அதான் இது சுன்னத். அந்த வார்த்தையில உங்களுக்கு விளங்குறதுக்கு பேரு சுன்னத். எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியும் அது சுன்னத்தும்பாங்க. சுன்னத்துங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, செஞ்சா நன்மை, செய்யலைன்னா குற்றம் இல்லை, அதான் சுன்னத்துங்கிறது. ஃபர்லுன்னு சொன்னா செஞ்சா நன்மை, செய்யாட்டி குற்றம், செய்யலைன்னா குற்றம் ஆகி போயிடும். கம்பல்சரியா கடமைகளை, கடமைகள்னு சொன்னா கம்பல்சரியா செய்யணும், சுன்னத்துன்னு சொன்னா செஞ்ச அளவுக்கு நன்மை. அதனால அந்த சுன்னத்து லிஸ்ட்ல தான் இந்த கத்னா என்பது வர்ற காரணத்தினால அது கம்பல்சரியானது இல்லை. அவர் ஏதோ அனுபவப்பட்டிருக்காரு போல கொடுங்க, அதனால தொட்டி கேட்கிறார் அவரு.
ஒரு பள்ளிவாசலில் சென்று நான் தொழ செல்லும் பொழுது என்னை மறுத்து விட்டார்கள்.
சரி,
நான் சொல்லிவிட்டே சென்றேன், நான் ஹத்னா ஆவாதவன், நான் தொழுதுக்க போறேன், வேணா கிட்ட நின்று பாருங்க, நான் ஒலு செஞ்சுட்டு வந்து தொழுதுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொன்னேன். நாட்டோடு கெட்ட விட்டான். நான் எவ்வளவோ வாதம் பண்ணி பார்த்தேன், ஒத்துக்கல.
அதான் அனு அதான் சரி
அதனாலதான் அவங்களே திருப்பி கேட்டேன், ஏங்க இப்படி கடவுளை வணங்குறதுக்கு ஹத்னா பண்ணி தான் வணங்கணுமா, அப்படி ஏதாவது திருக்குறான்ல இருக்குதா கேட்டேன்.
சரி, நல்லா கேட்டிருக்கிறீங்க.
இந்த கேள்வி என்ன கேட்காதீங்கன்ட்டார், வரக்கூடாது அப்படின்னு மறுத்துட்டாரு.
அறியாமை, அதாவது Islam த்தை அறி நல்ல அனுபவம்.
அதனாலதான் இந்த கேள்வி, திருமறையில் ஏதாவது அப்படி இறைவன் கூறியிருக்கின்றானா?
திருமறையிலும் இல்லை, நபிகள் நாயகத்தினுடைய போதனையிலும் இல்லை. எடுத்து காட்டினார்களே ஆனால் ஒரு லட்ச ரூபா தர நீங்க சவால் விட்டு என்கிட்ட வந்து வாங்கிக்கிறீங்க.
ரொம்ப நன்றி.
ஆமா, எடுத்துக்க அறவே கிடையாது, Quran லயும் கிடையாது, நபிகள் நாயகமும் சொன்னது கிடையாது. அப்படி யாரு சொன்னாலும் நீங்க தைரியமா சேலஞ்சே பண்ணலாம், எந்த முஸ்லீம்டையும் பண்ணலாம், நான் பொறுப்பதுக்கு.
கேசட் மாத்தணுமா? நாகராஜ் ஓவர் பதினாறு, பதினஞ்சு முடிச்சாச்சு, பதினாறு வாங்க.
என் பெயர் சரவணன், திருச்சி கள்ளத்தெருவிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த Islam இனிய ஒரு மார்க்கம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தமைக்கு முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Islam இயக்கத்தில் ஒரு உயிரை கொலை செய்வது என்பது கூடாது என்று இருக்கிறது. ஆனால் இந்த இப்ராஹிம், அவர் யார் என்று இஸ்லாமிய மதத்தவருக்கு தெரியும். அவருடைய அவருக்கு வந்து குழந்தை கிடையாது. அவருடைய முதிய வயதில் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தையையும் அவரது மனைவியையும் இறைவன் பாலைவனத்தில் விட்டு வரும்படி கட்டளையிட்டார். அதன்படி அவரும் கட்டளைக்கு ஏற்று விட்டு சென்றார் இப்ராஹிம் தனது மனைவியும் குழந்தையையும். அந்த விட்டு சென்ற இடத்தில் பாலைவனம் இறைவனின் அருளால் நீரூற்றாகி தண்ணீர் வந்து அது ஒரு நகரமாக மாறியது. அந்த மாறிய பொழுதிலும் இறைவன் அந்த சிறு பையன் பெரியவனாகி சிறு பையனாக இருக்கும் பொழுது இறைவன் மீண்டும் அந்த இப்ராஹிமிடம் இப்ராஹிமிடம் கட்டளையிடுகிறார், அந்த பையனை பலியிடு என்று. இந்த கொலை செய்யக்கூடாது என்பது இந்த மதத்தினுடையது. ஆனால் இறைவன் கட்டளையிடுகிறார். அதன் பிறகு அந்த அதையும் அவர் செய்ய சொல்லி உத்தரவிடுகிறார் இப்ராஹிம். ஆனால் இறைவன் அந்த குழந்தையை கொல்ல வேண்டாம் என்று சொல்லி ஒரு ஆட்டை கொண்டு வந்து விடுகிறார். ஆக மொத்தம் அதுவும் பலியிடப்படுகிறது. அதுவும் ஒரு உயிர் தானே. இந்த இதற்கு என்ன பதில்?
அதாவது நீங்க நம்ம நரபலியை கேக்குறீங்களா, ஆட்டு பலியை கேக்குறீங்களா?
அதாவது பொதுவாக உயிரை பலியிடக்கூடாது, அது வந்து கடவுளுக்கு சேர்வதில்லை என்று இதற்கு முன்னால் பேசிய விஜய் சார் அவர்களுக்கு பதில் சொன்னீங்க.
பொதுவாக. சரி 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 ம் ஆ சரி சரி சரி.
இறைச்சியோ ரத்தமோ கடவுளுக்கு சேர்வதில்லை என்று. ஆனால்